கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து வீடியோ பதிவு செய்த பத்தொன்பது வயது இளம்பெண் தேனி காவல்துறை கண்காணிப்பாளரிடம் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பெரியகுளம் மகளிர் காவல் நிலையத்தில் ஐந்து நபர்கள் மீது வழக்கு பதிவு. தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரை பகுதியைச் சேர்ந்த கணேசன் என்பவர் மணி என்பவரிடம் கடன் பெற்ற நிலை கணேசன் பணம் கொடுக்க முடியாத நிலையில் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. கணேசன் மகள் சந்தியா வயது பத்தொன்பது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வருகிறார். கணேசன் பணம் கொடுக்க முடியாத நிலையில் எட்டு மாதங்களுக்கு முன்பு கணேசன் மகள் சந்தியாவை பணம் கொடுத்த மணி என்பவர் தூண்டுதலின் பெயரில் பெரியகுளம் தென்கரையை சேர்ந்த பழனி, நவநீத், சுரேஷ், ஹரி ஆகிய நான்கு பேரும் சேர்ந்து சந்தியாவை காரில் கடத்தி சென்று காரில் வைத்து பலாத்காரம் செய்து செல்போனில் படம் பிடித்ததாகவும் அதை வெளியில் தெரிவித்தால் வலைதளங்களில் போட்டு விடுவதாக மிரட்டியதாக பெரியகுளம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தற்பொழுது ஐந்து நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் இளம் பெண் கொடுத்த புகாரில் சம்பந்தப்பட்ட ஐந்து நபர்களும் பெரியகுளம் அனைத்து காவல் நிலையத்தில் வழக்கு விசாரணை ஆஜராக காவல்துறையினர் உத்தரவை பிறப்பித்துள்ளனர். குறிப்பு எட்டு மாதங்களுக்கு முன்பு இந்த சம்பவம் நடந்ததாக பாதிக்கப்பட்ட இளம்பெண் தேனி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பெரியகுளம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த செய்தியின் பெண்ணின் பெயரையோ அல்லது பெண்ணின் தந்தை பெயரையோ பயன்படுத்தக்கூடாது. மேலும் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களின் முழுமையான விசாரணை இன்னும் நடைபெறாத நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் புகைப்படம் கிடைக்கவில்லை.